எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். KPJ ரத்தினங்கள்.
கன்னிராசி நேயர்கள் வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையோடு நடக்கக்கூடிய ஆண்டு தான். ஏன்னா இந்த வருஷம் வந்து எந்த கலக்கமும் தேவையில்லை, எந்த ஒரு மயக்கமும் தேவையில்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக தான் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றி தான் அடையும் இந்த ஆண்டில். அதே மாதிரி எல்லா நிலைகளுமே மாறி போயிடும். அதை கடந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா பல நெகட்டிவான அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய வழிகாட்டலையெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. அதாவது இன்னொருத்தருடைய புத்திக்கு நீங்கள் வேலை செய்யாதீங்க. உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய சுய புத்தியில் மட்டும் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த 2024 வந்து உங்களுக்கு கை தூக்கி விடும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யும் போது அவசரப்படாமல் நிதானமாக செய்யுங்க. பதறாத காரியம்தான் எப்பயுமே சிதறாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காசு பணங்களை கையாளும் போது கவனம் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா காசு பணங்களை வந்து தேவையற்ற சிதறல்கள் ஆகிடும். அதாவது காசு பணங்களில் கொஞ்சம் இழப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதே மாதிரி குடும்பத்தில் இனி வந்து உங்களுக்கு வசந்த காலம்தான். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள் நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய சூழல்கள் இருக்கும். பழைய கடன்கள் ஏதாவது குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் இந்த ஆண்டு வந்து கடன்கள்லாம் நீங்கிடும். அதேமாரி கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பரஸ்பரம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும், ஒரு அன்பு வந்து பார்த்திங்கன்னா தலைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதேமாதிரி யாராவது குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் யாராவது வந்து காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு காதல்கள் வந்து பார்த்திங்கன்னா கைகூடும். அது மட்டும் இல்லாமல் காதல் வந்து திருமணம் வரைக்கும் அவங்கள கொண்டு போய் சேர்க்கும். வீட்டிலேயே வந்து ஒப்புதல் வாங்கி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு வந்து குணமாயிடும். வீட்டில் யாராவது பெரியவங்களோ யாராவது இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக வந்து உடலில் வந்துட்டு சரியாகலை, எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டோம் இருந்தாலும் குணமாகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 2024 அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாகவே அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த ஆண்டு தான் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டுன்னு சொல்லலாம். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ஆர்டர்கள் கிடச்சி பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பாராத ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளிகிட்ருக்கும். அரசு துறைகளில் ஏதாவது கான்ட்ராக்ட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து கிடைக்கும். அதே மாதிரி கடன்கள், வங்கி கடன்கள் ஏதாவது நிலுவையில் இருந்ததுன்னா கடன்கள் வாங்கியிருக்கவங்களுக்கு கடன்கள் அடையும். புதுசாக தொழிலுக்காக கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கடன்கள் கிடைக்கும். அரசியல் சார்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு மக்களுடைய ஆதரவு நல்லா கிடைக்கும். அவங்களுடைய எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பேராதரவை தரக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அது மாதிரி இதே மாதிரி இனிமேல் இந்த 2024 பார்த்திங்கன்னா மக்களுடைய செல்வாக்குகளை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு ஒழுக்கமான நிலையில் இருப்பாங்க. பெற்றோர்கள் சொல்கிறது, ஆசிரியர்கள் சொல்கிற விஷயங்களை எல்லாம் கேட்டு மதித்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க இந்த ஆண்டில். அவங்க வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தத்தன்மையில் படித்துக்கிட்டு இருந்தால் கூட 2024 வந்து பார்த்திங்கன்னா நல்ல புத்திசாலித்தனமாக வந்துட்டு அவங்களுடைய அறிவாற்றல்கள் உயர்ந்து நல்ல மதிப்பெண்கள் பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உயர்கல்விகளில் வந்துட்டு ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ ஒரு நீட் எக்ஸாமே எழுதிட்டு ஒரு 2 வருஷமாக எழுதி கூட கிடைக்காம இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் அந்த நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு உயர்கல்விக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்து படிக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நட்புறவோடு வாழக்கூடிய அமைப்பு இந்த 2024 இருக்குது. அதே மாதிரி அவங்க ஆசைப்படுற காரியமெல்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து நிறைவேறும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி நகை ஆபரணங்கள் அது மாதிரி வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தில் வரையில் முகத்தை வந்து கவனமாக பார்த்துக்கணும். முகத்தில் ஏதாவது அடிபட்டு சின்ன சிதைவுகளோ இல்லை தழும்புகளோ இல்லை ஏதாவது ஒரு இரத்த காயங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். அதேமாதிரி நம்மளுடைய மலக்குழல், நம்ம மோஷன் போகக்கூடிய இடங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதுகுடைய தண்டு வடங்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி அதில் ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து உடனே அதற்கான மருத்துவத்தை வந்து நீங்கள் மருந்து மாத்திரைகளை குணப்படுத்திக்கிறணும். இதை செஞ்சு வந்தீங்கனாலே ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது, நல்லாவே இருப்பீங்க. குறிப்பாக வந்து பரிகாரங்கள் இந்த ஆண்டு அப்படின்னா இந்த 2024 முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத சுவாமிநாதரை வந்துட்டு ஒரு தடவை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியங்கள் எல்லாத்திலையுமே வெற்றியை கொடுப்பாரு. இந்த கன்னி ராசிக்காரர்கள் வந்து அணியக்கூடிய ராசிக்கல் என்ன அப்படின்னா மரகத பச்சை, பச்சை கலரில் இருக்கக்கூடிய மரகதை கல்லை வந்துட்டு மோதிரமாக செஞ்சு அணியலாம். குறிப்பாக வந்து ஆண்கள் வந்து வலது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரலில் போட்டுக்கிறலாம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இடது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரலில் போட்டுக்கிறலாம். இது போட்டுகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குட் வைப்ரேஷன், அவங்கள சுற்றி வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த 2024ஆம் ஆண்டை வந்து கன்னிராசிக்காரர்கள் நல்லபடியாகவே வந்து அனுபவிக்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த பதிவில் வந்து இன்னொரு ராசியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெற்றிக்காக நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிருப்போம். ஆனா அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. கேபிஜேக்கு கிளம்பி வாங்க. உங்க ஜாதகத்துக்கு பொருத்தமான அதிர்ஷ்ட ரத்தனத்தை வாங்கி உங்க விரல்ல அணிஞ்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு. வெற்றி உங்களுக்கு கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.